இன்னைக்கு செய்தியினுடைய தலைப்பு இயேசு கிறிஸ்துவனுடைய மரணமும் உயிர்த்தெழுதலும். இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தை நாம் சரியாக அறிந்து விசுவாசித்தால் அவருடைய உயிர்த்தெழுதலையும் நம்ம என்ன பண்ண முடியுங்க, விசுவாசிக்க இயலும். இப்ப அதனுடைய பகுதியை தான், வேத பகுதியை தான் நம்ம இப்ப வாசிச்சோம். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரத்தினுடைய வசனங்கள் இருபத்தி எட்டுல இருந்து நாம் வாசித்தோம். இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்தை நீங்கள் வேதம் அறிவிக்கிற அல்லது தெரிவிக்கிற பிரகாரமாக நீங்கள் அறிந்திருப்பீர்களானால் இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதலை நீங்கள் வேதம் அறிவிக்கிற பிரகாரமாக அல்லது தெரிவிக்கிற பிரகாரமாக நீங்கள் விசுவாசிக்க இயலும். அப்ப இயேசு கிறிஸ்து உலகத்தினுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக அவர் பூமிக்கு வந்தார். யோவான் ஸ்நானகனாலே அவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டார். தன்னுடைய ஊழியத்தை இயேசு கிறிஸ்து நிறைவேற்றி முடித்து தன்னுடைய பூமியிலே தன்னுடைய ஊழியத்தினுடைய இறுதி சமயத்திலே அவர் சிலுவையில் இருக்கும்போது அவர் பேசின வார்த்தைகளை குறித்து இந்த யோவான் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். நம்ம இருபத்தி எட்டாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கலாம். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி எட்டு.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு
ஆஹ் அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து
வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக
வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக
தாகமாய் இருக்கிறேன் என்றார்.
தாகமாய் இருக்கிறேன் என்றார்.
காடி நிறைந்த பாத்திரம்
காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது.
அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர் கட அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து
அவர்கள் கடல் காளானை காடியிலே தோய்த்து
ஈசோப்பு தண்டில் மாட்டி
ஈசோப்பு தண்டில் மாட்டி
அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள்.
அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள்.
இயேசு காடியை வாங்கின பின்பு
இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார்.
முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார்.
ஆமேன். அப்ப எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து அந்த காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அப்ப என்ன முடிஞ்சிச்சுன்னு சொல்றாரு இயேசு கிறிஸ்து?
இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியத்தினுடைய துவக்கத்துல அவர் எப்படி ஆரம்பிச்சாரு? அவருடைய முதல் செய்தி என்ன? ஜனங்களை பார்த்து என்ன அறிவித்தாரு? பரலோக மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று அறிவித்தார். கரெக்டுங்களா? அவர் எங்கும் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்து செய்தியை அறிவித்து அவர் அற்புத அடையாளங்களை செய்து இருந்தார் என்பதை நம்ம ஆரம்ப கட்டத்துல இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியத்தினுடைய ஆரம்பத்துல நம்ம கவனிக்கிறோம். இப்ப இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியத்தினுடைய இறுதி பகுதி, அந்த தேசத்தினுடைய அதிபதியா இருக்கக்கூடிய பிலாத்து இயேசு கிறிஸ்துவை விசுவாச ஆஹ் விசாரிக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அவனை சிலுவையில் அறையதுக்கு ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். சிலுவையில இயேசு கிறிஸ்து அறையப்படுகிறார். அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து இறுதியாக எல்லாம் முடிந்தது என்பதை அறிந்து முடிந்தது என்று சொல்லி தலையை சா-, சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இதை நாம் வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து எதனை முடிந்தது என்று சொல்கிறார்? எதனால இந்த வார்த்தைகளை பேசுறார்? இப்ப நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, நீங்கள் உலகத்தை விட்டு பிரிய போறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை அந்த மாதிரி உலகத்தை விட்டு அவங்க பிரியிற அந்த நபர்களை பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய இறுதி வாழ்க்கையினுடைய இறுதி சமயத்திலே அவர்கள் பேசுகிற வார்த்தைகள் மிகவும் முக்கியமான வார்த்தைகளாக இருக்கும். பிரியும் போது முக்கியமான வார்த்தைகளை தான் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியத்தை நிறைவேற்றி முடித்த முடித்தார் என்பதை அவர் அறிந்து எல்லாம் முடிந்து முடிந்தது என்று அவர் சொல்லுகிற விதமாக இந்த வேத வசனம் நமக்கு தெரியப்படுத்துகிறது. இப்ப இயேசு கிறிஸ்து யாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் சாதாரண மனிதன் கிடையாது. ஒரு ஸ்திரீ, அதாவது ஒரு கன்னி கர்ப்பவதியாகி குமாரனை பெற்றார். இந்த குமாரன் தான் யாருங்க? நித்தியமாக வார்த்தையாக இருந்தவர். தேவன் உரைத்த சுவிசேஷன தீர்க்க தரிசன வசனத்தின் அடிப்படையிலே ஒரு ஸ்திரீயின் வித்தாக வருவார் என்பது என்பதை ஆஹ் அறிவித்து முன்னுரைத்த அந்த தேவன் தம்முடைய சொந்த ஒரே பேரான குமாரனை தேவன் உரை அறிவித்த அந்த சுவிசேஷ தீர்க்க தரிசன வார்த்தைகளின் அடிப்படையிலே ஸ்திரீயின் வித்தாக அவர் பூமிக்கு அனுப்பினார். அவர் மனிதனாக வந்து பிறந்து அவர் முப்பது வயதிலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். அவர் வெளிப்படுத்தின மூன்றரை ஆண்டு காலம் தான் மேசியா என்பதை தாம் வெளிப்படுத்தின வார்த்தைகள் மூலமும் தாம் செய்த தம்முடைய கிரியைகள் செய்கைகள் மூலமும் தொடர்ந்து தாம் மேசியா என்பதை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரிவிக்க விதத்திலே இயேசு கிறிஸ்து நடந்து கொண்டார்.
அப்படி நடந்து கொண்டிருந்த இயேசு கிறிஸ்து, அநேக அற்புத அடையாளங்களை செய்த இயேசு கிறிஸ்து, தாம் தேவனிடத்திலிருந்து வந்ததையும் தாம் தேவனுடைய குமாரன் என்பதையும் அறிவித்த இயேசு கிறிஸ்து இப்பொழுது பிலாத்து முன்பாக ஒரு ஒரு குற்றமும் அறியாதவராக முன்பாக நிற்கிறார். பிலாத்து அவரை விசாரிக்க விசாரிக்கிற அந்த விசாரணை குறித்து பார்க்கிறோம். அந்த விசாரணையினுடைய இறுதியில அவர் பார்த்து அவர் கேட்கிறார். என்னன்னு கேட்கிறாருங்க, இங்க பாருங்களேன், பதினெட்டாம் அதிகாரத்துல பாருங்களேன், முப்பத்தி மூணாம் வசனம் பாருங்க. பதினெட்டாம் அதிகாரம், யோவான் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம்.
அப்பொழுது பிலாத்து மறுபடியும் அரண்மனைக்குள் பிரவேசித்து இயேசுவை அழைத்து, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டான்.
ஆஹ் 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 நீ யூதருடைய ராஜாவா? யாரை பார்த்து கேட்கிறாரு பிலாத்து? இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்கிறார். ஏனென்றால் அவருக்கு வந்திருந்த குற்றச்சாட்டு அவ்விதமாக இருந்தது. அந்த குற்றச்சாட்டை விசாரிக்கும் விதத்திலே இயேசு கிறிஸ்துவிடம் கேட்கிறார், நீர் யூதருக்கு ராஜாவா என்று கேட்கிறதை பார்க்கிறோம். அதுக்கு இயேசு கிறிஸ்து என்ன பதில் சொன்னாரு? முப்பத்தி ஏழாம் வசனம் பாருங்க.
அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான்.
ஆஹ் ஆஹ் உம் ஆஹ்
இயேசு பிரதியுத்தரமாக,
இயேசு பிரதியுத்தரமாக, நீ சொல்லுகிறபடி நான் ராஜாதான், சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன், சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான். அப்ப பூமிக்கு வந்த இயேசு கிறிஸ்து சாதாரண ஒரு மனிதர் கிடையாது. அவர் யாருங்க? ராஜா. அவர் தேவனால் அனுப்பப்பட்ட தேவனுடைய குமாரன். அவருடைய ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதல்ல என்றும், ஆனால் அவர் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க உலகத்துக்கு வந்தவர் என்றும், சத்தியவான் எவனும் அவருடைய சத்தம் கேட்கிறான் என்றும் இயேசு கிறிஸ்துவே தம்முடைய வார்த்தைகளினாலே தாம் ராஜா என்பது அறிவிக்கிறதை பார்க்கிறோம். அப்ப நாம் புரிந்திருக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்ற மனிதர்களுடைய பிறப்பு இருக்கிற விதமாக ஒரு ஆண் பெண் சேர்க்கையினாலே பிறந்தவர் இயேசு கிறிஸ்து அல்ல. இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு தீர்க்கதரிசிகளினாலே முன்னறிவிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு தேவனாலே முற்பிதாக்களுக்கு வாக்குத்தத்தமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வாக்குத்தத்தத்தினுடைய நிறைவேறுதலாக இயேசு கிறிஸ்து மனிதனாக பூமிக்கு வந்தார். அவருடைய பிறப்பிலிருந்தே அவர் தேவனாக இருக்கிறார். தேவனாக மாத்திரமல்ல, அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய மேசியாவாக ராஜாவாக அவர் அவர் அறியப்பட்டிருந்தார். அந்த வார்த்தைகளை பிலாத்து கேட்கும் போது இயேசு கிறிஸ்துவே பதில் சொல்கிறதை பார்க்கிறோம். நீர் சொல்லுகிறபடி நான் யாரு? ராஜாதான் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இப்ப இந்த ராஜாவை தான் அவர்கள் என்ன பண்ணிடுறாங்க, விசாரித்து அவரை சிலுவையில் அறையும்படியாக அந்த ஜனங்களும் பரிசேயர்களும் ஒப்பு கொடுக்க சொல்லுகிறார்கள். ராயனே அல்லாமல் எங்களுக்கு வேற ராஜா இல்லை என்று சொல்லுகிறார்கள்.
பிலாத்து ஒரு மேல் விலாசத்தை சிலுவையின் மீது போட்டு இவர் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து யூதருடைய ராஜா என்று அவங்களுக்கு அவன் மேல் விலாசத்தை எழுதுகிறதை பார்க்கிறோம். அப்ப நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்று மேல் விலாசத்தை போட்டிருக்கிறதை அந்த சிலுவையினுடைய மரணத்துல பார்க்கிறோம். அப்ப ஒரு ராஜா இப்ப அறிவிக்கிறார், என்ன சொல்றாரு? ஒரு சிலுவையினுடைய இறுதி நாட்கள்ல இறுதி வார்த்தையாக அவர் என்ன சொல்றாருங்க? எல்லாம் முடிந்தது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்ப அவர் மனிதனாக பூமிக்கு வர வேண்டியதனுடைய அவசியத்தையும், மனிதனாக வந்தவர் மனித இனத்தினுடைய மீட்பராக மரிக்க வேண்டிய அவசியத்தையும் அவர் அறிந்தவராய் மூன்று ஆண்டு காலம் இஸ்ரவேலருக்கு மனம் திரும்புதலையும் பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறதையும் அவர் அறிந்தவராய் அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்து தன்னுடைய ஊழியம் முடிந்து தேவனுடைய சித்தத்தை சிலுவையிலே நிறைவேற்றுகிறவராய் தன்னுடைய மரணத்தினுடைய இறுதி சமயத்திலே அவர் அறிவிக்கிற வார்த்தை தான் பாத்தீங்கன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாம் முடிந்தது என்று சொல்லுகிறார். இப்ப இந்த சுவிசேஷ புத்தகங்களை எடுத்து பார்த்து பார்ப்பீர்களானால் இந்த சுவிசேஷ புத்தகம் அவர் கொல்லப்பட்டார் அல்லது கொலை செய்யப்பட்டார் என்று அறிவிக்காமல் அவர் தமது ஜீவனை தாமாகவே ஒப்பு கொடுத்தார் என்று அறிவிக்கும். சுவிசேஷங்களை வாசிச்சு பாத்தீங்கன்னா அப்படி அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார், தமது ஆவியை தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்தார் என்ற விதத்திலே உங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அப்ப ஒரு ராஜாவாக, இஸ்ரவேலினுடைய மீட்பராக, மனித இனத்தினுடைய மீட்பராக, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாக இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து ஒரு ஸ்திரீயின் வித்தாக அவர் பூமியில வந்தார். வந்தது மாத்திரம் அல்லாமல் அவருடைய ஊழியத்தை முழுமையாக நிறைவேற்றி தேவனுடைய சித்தத்தின்படியே தம்மை சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார். அவர் மனித இனத்தினுடைய பாவத்தினுடைய மீட்பராக, உலகத்தினுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக அவர் என்ன பண்ணாருங்க? சிலுவையில மரித்தார் என்று பார்க்கிறோம். வர இருந்த மேசியா, தமது மக்களை விடுவிக்கும் ஊழியராக வந்த மேசியா தேவனுடைய திட்டத்தை பூமியிலே முழுமையாக நிறைவேற்றி முடித்தார் என்பதை அறிவிக்கும் விதத்திலே இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? எல்லாம் முடிந்தது என்று சொல்லி தம்முடைய ஜீவனை ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்துனுடைய வருகையை எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாங்க. சரிங்களா? ஆதாம்ல இருந்து ஆபிரகாம் வரைக்குமாக, ஆபிரகாம்ல இருந்து தாவீது வரைக்குமாக, தாவீதிலிருந்து இயேசு கிறிஸ்து வரைக்குமாக அந்த ஜனங்கள் தேவன் தெரிந்து தேவன் தெரிந்து கொண்ட அந்த ஜனங்கள் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்ற வாக்குத்தத்தத்தை பெற்ற ஜனங்கள், தாவீதினுடைய வம்சத்திலே வருகிறவர் வருகிறவர் மூலமாக அவனுடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்ற வாக்குத்தத்தத்தை பெற்ற ஜனங்கள், தீர்க்கதரிசிகள் மூலமாக மக்களை விடுவிக்கும் மீட்பர் வருவார் என்ற தீர்க்க தரிசனத்தை கேட்ட அந்த ஜனங்கள் தொடர்ந்து ஏ அந்த மேசியாவினுடைய வருகைக்காக காத்திருந்தார்கள். ஆனால் மேசியா வந்து அவர்தான் மேசியா என்று காண்பித்த போது அவரை மேசியாவாக ஏற்றுக்கொண்டிருக்கிற மனித மனது இல்லாமல் அவளை அவரை சிலுவையில் அடையும்படி அதே ஜனங்கள் அவர்களை அறிக்கையிட்டு இயேசுவை மேசியா இல்லை என்று அவர்கள் மறுதளித்ததை நம்ம என்ன பண்றாங்க பார்க்கிறோம். இப்ப ஒரு ராஜா மரணத்தை சந்திக்கிறார். கரெக்டா? அவர் உலகத்துக்குரிய ராஜா கிடையாது. எங்குள்ள ராஜா? பரலோகத்தினுடைய ராஜா, நித்தியமாக இருக்கக்கூடிய ராஜா, பிதாவின் தேவனுடைய ஒரே பேரனாக, குமாரனாக, நித்திய குமாரனாக என்றென்றைக்கும் இருக்கக்கூடிய ராஜா. ஆனால் அவருக்கு அந்த சிலுவினுடைய மரணத்துக்கு முன்பாக நடக்கக்கூடிய காரியங்களை பார்த்தீங்கன்னா அவருக்கு முள்முடி சுட்டுறாங்க. யாருக்கு அந்த கிரீடம் வைப்பாங்க? ஒரு ராஜாவுக்கு தான் வைப்பாங்க. ஆனா இவருக்கு என்ன பண்ணாங்க? ஒரு முள்முடி சூட்டுறாங்க. சிவப்பு அங்கிய அவருக்கு அணி அணிய வச்சாங்க. ஒரு ராஜாக்கு தான் என்ன பண்ணுவாங்க? சரியான ஒரு கனத்துக்குரிய ஒரு ஆடைய அவங்க தான் உடுத்தி கொடுப்பாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துக்கு ஒரு சிவப்பு அங்கிய கொடுக்கறத நாம் பார்க்கிறோம். அப்ப இப்படி ஒரு ராஜாவுக்கு தரக்கூடிய மரியாதையை இவர்கள் என்ன பண்றாங்க? ஒரு மரணத்தை சந்திக்கிற ஒரு சாதாரண மரண ஒரு மனிதனுக்கு அல்லது ஒரு கலகத்தை உருவாக்கின ஒரு மனிதனுக்கு ஒரு கலக்கத்துக்குரிய விதத்திலே, கனவீனப்படுத்தும் விதத்திலே, துன்புறுத்தும் விதத்திலே, பாடுபடுத்தும் விதத்திலே அவர்கள் நடந்து கொள்றாங்க. ஆனா அவர்கள் செலுத்துகிற மரியாதை ஒரு ராஜாவுக்குரிய மரியாதை. ராஜாவுக்குரிய மரியாதை சாதாரண ஒரு மனிதனுக்கு செலுத்தும் விதமாக அவர்கள் செலுத்துகிறதை பார்க்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்து மனிதனாக வந்தார். இப்ப சிலுவையில அடிக்கப்பட்டார். இப்ப அவருடைய மரணத்தினுடைய இறுதியில எல்லாம் முடிந்தது என்று சொல்லி தம்முடைய ஜீவனை என்ன பண்ணாருங்க? ஒப்பு கொடுத்தார். இப்ப மரித்திட்டார். மரணத்தை பொறுத்த மட்டில அந்த மரணத்துக்கு ஒப்பு கொடுத்த ஜனங்களும் அந்த தேசத்தினுடைய அதிபதியும் என்னவாக இந்த இந்த மரணத்தை எப்படி பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? உலகம் இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவை மரணத்தை ஒரு தோல்வியாக பார்த்தது. ஏன்? அவர் மரித்தவரை உயிரோட கூட எழுப்பியிருந்தார். நான் மரித்தாலும் மூன்றாம் நாளிலே உயிரோட கூட எழும்புவேன் என்று முன்னறிவித்திருந்தார். மேசியாவுக்கு மரணமே இல்லை, அவர் நித்தியமாக என்றென்றைக்கும் ராஜாவாக இருப்பார் என்ற செய்தி அவருக்கு தீர்க்க தரிசனமாக அவரை பற்றி ஏற்கனவே முன்னுரைக்கப்பட்டிருந்தது. ஆனால் உலகத்தை பொறுத்த மட்டில் ஒரு மனிதன் இறந்து விட்டால் எல்லாம் முடிந்ததுன்னு நினைப்பான். கரெக்டா? இப்ப இயேசு கிறிஸ்துவும் எல்லாம் முடிந்தது என்று சொல்லி தம்முடைய ஜீவனை ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் அவருடைய மரணத்தை பார்த்த அந்த மனிதர்களும் அந்த பிரதான ஆசாரியனும் அந்த தேசத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய அவர்களும் அதிகாரிகளும் என்ன நினைச்சிருப்பாங்க? அவருடைய மரணத்தை ஒரு தோல்வியா பார்த்திருப்பாங்க. ஆனால் பரலோகம் அவருடைய சிலுவை மரணத்தை வெற்றியாக பார்க்கிறது.
சரியா? உலகத்தை பொறுத்தளவுல அவருடைய மரணம் தோல்வி. ஆனால் பரலோகத்தை பொறுத்தளவில் அவருடைய மரணம் வெற்றி. எப்படி? தே-, தேவன் ஏற்கனவே அவரை முன்குறித்தார். தேவன் ஏற்கனவே அவரை குறித்து ஸ்திரீயின் வித்தாக வருவார் என்பதை அறிவித்திருந்தார். தேவன் ஏற்கனவே பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று வாக்குத்தத்தமாக ஆபிரகாமிடம் உரைத்திருந்தார். தேவன் ஏற்கனவே தாவீதினுடைய வம்சத்திலே அவனுடைய சிங்காசனம் நிலைத்திருக்கும்படியாக ராஜா மேசியாவாக வருவார் என்பதை முன்னறித்திருந்தார். அந்த வரக்கூடிய மேசியா பாடுபடுத்தப்பட்டு துன்புறுத்தப்பட்டு படுத்து துன்புறுத்தப்பட்டு உலகத்தினுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டியாக மரிப்பார் என்பதை குறித்து தீர்க்கதரிசிகள் முன்னறிவித்திருந்தார்கள். தேவன் தம்முடைய வார்த்தையின்படியே அப்படியே நிறைவேற்றி முடித்தார் என்பதை பரலோகம் அறிந்திருந்தது. பரலோகம் இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தை வெற்றியாக பார்த்தது. ஆனால் உலகம் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை தோல்வியாக பார்த்தது. மக்-, அவர் ஒரே தரம் மக்களுக்காக மரிப்பதும் அவர் செலுத்தும் அந்த ஒரே பலி நித்திய பலியாக இருக்க வேண்டியதும் தேவன் அறிந்திருந்தார். தேவனுடைய சித்தத்தை இயேசு கிறிஸ்து அறிந்திருந்தார். அந்த இயேசு கிறிஸ்து தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும் ஒரே பலியாக தம்மை தாமே ஒப்பு கொடுத்து அவர் மரித்தார் என்பதை நம்ம என்ன பண்றாங்க பார்க்கிறோம். இப்ப இவருடைய மரணத்தை குறித்து அன்றைக்கு பிரதான ஆசாரியனா இருக்கக்கூடிய காய்பா என்ன அறிவித்தான் என்பதை பார்க்கலாம். யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றுல இருந்து சாரி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் பாருங்களேன். யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும்.
அப்பொழுது அவர்களில் ஒருவனும் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனுமாகிய காய்பா என்பவன் அவர்களை நோக்கி, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடிக்கு
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடிக்கு
ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மரிப்பது
ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மரிப்பது நமக்கு நலமாய் இருக்கும் என்று நீங்கள் சிந்தியாமல் இருக்கிறீர்கள் என்றான்.
சிந்தியாமல்
ஆ ஆ.
இந்த இதை அவன் சுயமாய் சொல்லாமல்
இதை அவன் சுயமாய் சொல்லாமல்
அந்த வருஷத்து பிரதான ஆசாரியன் ஆனபடினாலே
அந்த வருஷத்து பிரதான ஆசாரியன் ஆனபடியினாலே
இயேசு யூத ஜனங்களுக்காக மரிக்கப் போகிறார் என்றும்,
இயேசு யூத ஜனங்களுக்காக மரிக்கப் போகிறார் என்றும்,
அந்த ஜனங்களுக்காக மாத்திரமல்ல,
அந்த ஜனங்களுக்காக மாத்திரமல்ல,
சிதறி இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை
சிதறி இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை
ஒன்றாக சேர்க்கிறதற்காகவும்
ஒன்றாக சேர்க்கிற சொ-, சேர்க்கிறதுக்காகவும் மரிக்க போகிறார் என்றும் தீர்க்க தரிசனமாய் சொன்னான். அப்ப ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாமல் ஒரே மனிதன் மரிப்பதினாலே அவர்கள் எல்லாரும் என்ன பண்ண போறாங்க?
வாசிங்களா என்ன? ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடி ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மரிப்பது நமக்கு நலமாய் இருக்கும் என்று அவன் சுயமாய் சொல்லாமல் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனாய் இருப்பதினாலே அவன் என்ன பண்றான், இந்த வார்த்தைகளை அவருடைய மரணத்தை தீர்க்க தரிசனமாய் அவன் அறிவித்தான் என்று பார்க்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்துனுடைய மரணம் ஏற்கனவே முன்னறிவிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு ஏற்கனவே முன்னறிவிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதலும் ஏற்கனவே முன்னறிவிக்கப்பட்டது. இதைதான் நீங்கள் கொரிந்தியர்ல வாசிக்கும் போது வேத வாக்கியங்களின்படி அவர் மரித்து வேத வாக்கியங்களின்படி அவர் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார் என்று வாசிக்கிறோம். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தார்கள். தங்களுடைய மேசியா வருவார் என்பதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தார்கள். மேசியா வந்தார், ஸ்திரீயின் வித்தாக பறந் பிறந்தார். ஆனால் அவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் அவரை சிலுவையில ஒப்பு கொடுக்க அவர்களே பிலாத்தினுடைய முறையிடுகிறதை பார்க்கிறோம். பிலாத்து அவரை சிலுவையில அறைகிறதை பார்க்கிறோம். ஆனால் தீர்க்க தரிசன வார்த்தைகளின்படி அந்த ஆண்டினுடைய பிரதான ஆசாரியனா இருக்கக்கூடிய காய்பா ஜனங்கள் எல்லாருக்காக ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடி ஒரே மனுஷன் நமக்காக மரிப்பது நல்லது என்று அவன் அறியாமல் அவன் தீர்க்க தரிசனமாக உரைக்கிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து பிலாத்து விசாரிக்கும் போது நீர் சொல்லுகிறபடி நான் ராஜாதான், சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க வந்தேன் என்று சொன்ன விதமாக பிலாத்து அவருடைய சிலுவையினுடைய மேல் விலாசத்திலே இவர் நசரேனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்று அவனும் அதுல போடுகிற அந்த எழுதுகிறத பார்க்கும். அப்ப சில மனிதர்கள் அறிந்து அவரை விசுவாசித்து அவரை எதிர்நோக்கி காத்திருந்தார்கள். சிலர் அறியாமல் கூட அவரை குறித்து அறிவிக்கிறதை பார்க்கிறோம். சிலர் அறியாமல் கூட அவருடைய சத்தியத்தினுடைய நிறைவேறுதலுக்கு அவர்கள் உதவியாக இருக்கிறத நம்ம என்ன பண்றாங்க பார்க்கிறோம். அப்ப யூத மக்களுக்காக மாத்திரமல்ல, அவர் தேவனுடைய பிள்ளைகளை ஒன்று சேர்க்கிறதுக்காகவும் அவர் என்ன பண்ணாரு, மரித்தார் என்று அந்த காய்பா தீர்க்க தரிசனமாக சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்ப அவர் தீர்க்க தரிசனமா சொன்ன விதமாக இப்ப நடக்கிறத ப இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னு பாருங்க. யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் வசனங்கள் முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் பாருங்க. யோவான் சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றுல இருந்து முப்பத்தி மூணு.
இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாயத்தீர்ப்பு உண்டாகிறது.
ஆஹ் இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது.
இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான்.
இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான்.
நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது
நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது
எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்து
எல்லாரையும் என்னிடத்தில் நான் இழுத்துக் கொள்ளுவேன்.
இழுத்துக் கொள்ளுவேன்.
பதினோராம் அதிகாரத்துல காய்பா என்ன சொன்னாரு? ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடி ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மரிப்பது நமக்கு நல்லது என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து இங்க என்ன சொல்லுகிறார்? நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் நான் என்ன பண்ணுவேன்? இழுத்து இழுத்துக் கொள்ளுவேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்துனுடைய மரணம் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கானதோ ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கானதோ அல்ல. பாவியா இருக்கிற ஒவ்வொருவரையும் மீட்பதற்காக ஒரே பலியாக, ஒரே தரம் நித்திய பலியாக அவர் பலியாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தத்தில் இருந்திருக்கிறது. இப்ப பலியாகாம அவர் உயிர் தெழ முடியுமா? மரணத்தை சந்திக்காம அவரால் உயிர் தெழ முடியுமா? அப்ப மரணம் என்பது மனிதனுக்கு நியமிக்கப்பட்ட ஒன்று. பாவத்தினாலே அந்த தண்டனையினாலே மனித இனத்துக்கு வந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து மனித இனத்தினுடைய பாவத்தை நீக்கிற பலியாக, நித்திய பலியாக ஒரே தரம் அவர் பாடுபடுவதும் ஒரே தரம் அவர் மரிப்பதும் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும் உலகத்தினுடைய பாவத்தினுடைய சுமந்து தீர்க்கும் ஆட்டுக்குட்டியாக அவர் பஸ்கா பலியாக அவர் உலகத்துக்கு வந்து அவர் மரிக்கிறதையும், மரிக்கும் போது அவர் துன்புறுத்தப்படுகிறதையும், அந்த துன்புறுத்தினுடைய வரலாற்றை அவருடைய சிலுவையில அவர் நிறைவேற்றி முடித்ததையும், அந்த சிலுவை மரணம் இப்பொழுதும் அவரை விசுவாசிக்கிறவர்களை அவரிடம் இழுத்துக் கொள்கிறதையும் நம்ம என்ன பண்றாங்க பார்க்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்தை நீங்கள் அறிந்து கொள்ளாமல் இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதலை நீங்க விசுவாசிக்க முடியாதுங்க. அப்ப இயேசு கிறிஸ்துனுடைய மரணம் தற்செயலான ஒன்று கிடையாது. இயேசு கிறிஸ்துவின் மன மரணம் சாதாரண மனிதர்களுக்கு வர வருகிற மரணம் கிடையாது. இயேசு கிறிஸ்துவின் அருகாமையிலே இரண்டு கள்ளர்கள் என்ன பண்ணப்பட்டாங்க? அவர்களும் சிலுவையில் அறையப்பட்டாங்க. அவர்களை போன்றதான மரணத்தை இயேசு கிறிஸ்து ஏற்கல. இயேசு கிறிஸ்து உலக தோற்றத்துக்கு முன்னாகவே முன்குறிக்கப்பட்டவர். மனிதனை தேவன் தே தம்முடைய சாயலாக மனிதனை சிருஷ்டித்தார். அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டிக்கப்பட்ட அந்த மனித இனம் பாவத்திலே விழுந்து விழுவதை தேவன் ஏற்கனவே அறிந்திருந்தார். ஏற்கனவே அறிந்ததே தேவன் மனிதனுக்கு மனிதனை மீட்கும் பொருளாக தம்முடைய சொந்த குமாரனை ஒரே பலியாக, நித்திய பலியாக, மனித இனத்தின் மீட்பராக அனுப்புவது ஏற்கனவே தேவனுடைய திட்டத்துல இருந்திருக்குங்க. ஒருத்தங்க பாவம் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த பாவத்திலிருந்து எப்படி மீண்டு வருதுங்கிறது அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் தேவனுக்கு உலக தோற்றத்துக்கு முன்பாகவே தேவன் மனிதனை அறிந்திருக்கிற காரணத்தினாலே, அவர் சர்வ ஞானியாக இருப்பதினாலே, மனிதன் தேவனுடைய சாயலிலே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறதுனாலே, பாவத்தினாலே அந்த சாயலை இழந்து போன காரணத்தினாலே, அந்த சாயலிலிருந்து அவனை மீட்டு கொண்டு வருவதற்கு தம்முடைய சொந்த குமாரனையே அவர் ஒப்பு கொடுப்பது தேவன் ஏற்கனவே திட்டமாக வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தினுடைய நிறைவேறுதலா தான் இயேசு கிறிஸ்து மனிதனாக பூமிக்கு வந்ததையும், சிலுவையிலே மனித இனத்தினுடைய பாவத்தை சுமந்து தீ தீர்க்க தேவ ஆட்டுக்குட்டியாக மரித்ததையும் பார்க்கிறோம். அப்போ அவருடைய மரணத்தை யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களை அவர் இழுத்துக் கொள்கிறவரா இருக்கிறாருங்க. யாரெல்லாம் என்னுடைய பாவங்களுக்காக அவர் மரித்தார் என்று விசுவாசிக்கிறீர்களோ அவர்களை தேவன் தம் பக்கம் இழுத்துக் கொள்றாருங்க.
உங்களுடைய பாவங்களுக்கு நீங்கள் எதையும் கொண்டு அதை சரிக்கட்ட இயலாது. நீங்கள் இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்துக்காக மரித்தார் என்று விசுவாசிப்பதனாலே அந்த பாவத்திலிருந்து நீங்க என்ன பண்ண முடியுங்க? விடுதலை பெற முடியும். ஏனென்றால் அவர் பரிசுத்தமானவராக ஒரு குற்றம் அறியாதவராக இருந்து நம்முடைய பாவங்களுக்காக அவர் பாடுபட்டு அவர் தம்முடைய ஊழியத்தை பூமியிலே நிறைவேற்றி தம்முடைய ஜீவனை நமக்காக என்ன பண்ணாருங்க? ஒப்பு கொடுத்தார்.